வணக்கம். மாயம் ஸ்டுடியோஸோட 4th year anniversary, 2 million subscriber celebration and friends meetup, இந்த 3 ஈவெண்ட்டும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல நடந்தா எப்படி இருக்கும்? இந்த ஈவெண்ட்ல ஸ்பான்சரா இருக்கணும் அப்படின்னு யாராவது விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல சில ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்பான்சர்ஸ் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வணக்கம். Big topic with Karthick Mayakumar. இந்த கான்டென்ட் ரொம்பவே வித்தியாசமா இருக்குங்க. இது போல நம்ம நாட்டில் நமக்கு நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு உங்க எல்லாரையும் யோசிக்க வைக்கிற கான்டென்ட் தான் இது. அதாவது ஏன்பா நீ வேலைக்கு வாரத்துக்கு 6 நாள் வர, சண்டே மட்டும் தான் லீவ் எடுத்துக்கிற, உனக்கு இனிமே 4 நாள் மட்டும் தான் வேலை, 3 நாட்கள் லீவு, ஃபுல்லாக உனக்கு சேலரியும் கிடைச்சிடும். நீ இந்த டைமை பயன்படுத்தி வீட்டில் ஜாலியாக இரு, மனைவி கூட உன் காதலி கூட. நம்ம நாட்டில் குழந்தைங்க அதிகமாக பிறக்க மாட்டுது, அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கவர்மெண்ட்டே சொன்ன அப்படிங்க இருக்கும். இதைத்தான் japan ல இப்போ கொண்டு வராங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்தியாவோட பெரிய மைனஸ்னு பல பேர் சொல்லுவாங்கல்ல, மக்கள் தொகை பெருக்கம், நீங்கள் சீனாவை காலி பண்ணுறீங்கப்பா, நீங்கள் போகிற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் உங்கள் நாடு என்ன ஆக போதோ அது இதுன்னு பேசுவாங்க. ஆனால் இந்தியாவோட பெரிய பலம் என்ன தெரியுமா? மக்கள் தொகை பெருக்கம் தான். இது கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கான சமயம் இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, அது நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் எடுத்துக்கோங்களேன், 5 குழந்தைங்க, 8 குழந்தைங்க, 10 குழந்தைங்க இது போலாம் பெற்று போட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ எடுத்துக்கோங்க, ஒரு குழந்தை பெக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. இந்த குழந்தையை பெற்று அதை நம்ம காப்பாற்ற முடியுமா, அந்த அளவுக்கு நாம ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கும்னு அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது இன்னும் காலப்போக்கில் திருமணம் பண்ணிக்கலாமான்ற யோசனையே பெருசாக மாற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எங்க குழந்தை பிறப்பு விகிதம் இந்தியாவில் அதிகமாக இருக்கும், மக்கள் தொகை சரிவும் பெருசாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு நிலைமை வரப்போகுது தான். ஆனால் நாம இப்போ இருக்கிறது ஹெல்தியான ஸ்டேட்டஸ்ல இருக்கோம். அப்ப ஏற்பட இந்த நேரத்துல japan ல நடக்கிற இந்த விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கிறது இந்தியன்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய பாடமா இருக்கும். japan ல இந்த குழந்தைங்க பிறக்கிற விகிதம் இருக்குல்ல, டிராஸ்டிக்கா கீழே வந்திருக்கு. கடந்த 2023 எடுத்துக்கிட்டீங்கன்னா japan ல பிறந்த ஒட்டுமொத்த குழந்தைங்களோட எண்ணிக்கை 7,27,277 குழந்தைங்க தான். இது 2022 வருஷத்தோடு கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா 5.6% கம்மியா இருக்கு. அதாவது japan கவர்மெண்ட் பார்த்ததுலேயே அதிகப்படியான டிராஸ்டிக்கான ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறதுனா அது போன வருஷத்தை சொல்லலாம். அந்த போன வருஷமே இப்படின்னா 2024 இந்த வருஷம் முடிஞ்ச பிற்பாடு கணக்கெடுப்பு எடுப்பாங்களே, அப்ப இந்த நம்பர்ஸ் இன்னும் குறையறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. உமன் ரீப்ரொடக்டிவ் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்கள் மகப்பேறு சார்ந்த காலகட்டம் இருக்குல்ல, அந்த டைம்ல 2013 நிலவரப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா சில்ட்ரன் பர் உமன், ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு குழந்தைங்கன்ற மாதிரி ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1.2 விகிதமா வருதுங்க. ஆக்சுவலா பாப்புலேஷன் ஸ்டெபிலிட்டி இருக்குல்ல, மக்கள் தொகை சீரா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு japan உக்கு தேவை பார்த்தீங்கன்னா 2.1 அப்படின்ற ரேட்ல தேவை. ஆனா எப்படி இருக்கு, 1.2 இருக்கு தலைகீழா.
இது இப்படியே நினைச்சதுன்னா japan ல இதுக்கப்புறம் குழந்தைங்க பிறகிற விகிதம் ஆயிரக்கணக்குக்கு மாறி அதுக்கப்புறம் மக்கள் தொகை இருக்கிறது அவ்வளவுதான். japan எதிர்காலமே இல்லைன்னு ஆயிட்டா என்ன ஆகும்? இதை நினைச்சா அந்த கவர்மெண்ட் பயப்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த japan ஓட health labour and welfare ministry உச்சகட்ட பயத்துல இருக்காங்க 2 காரணங்களுக்காக. அதுல ஒன்னு, ஓவர் டைம் ஒர்க் கல்ச்சர் இருக்குல்ல, இது அங்க பெருசாயிடும் japan ல. அதாவது வேலை செய்யறதுக்கு உங்ககிட்ட பெருசா மேன் பவரே இல்லை, வேலையாட்களே இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்? இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்கு அதிகமாக வேலையை கொடுப்பீங்க. ஸோ ஓவர் டைம் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகும். இது எங்க இம்பாக்ட் ஏற்படுத்தும் பார்த்தீங்கன்னா, இவன் இங்க வேலை செஞ்சு தலைவலியில இருப்பான், வீட்டுக்கு போனாலும் இதே வேலை ஒன்று தொடர்ந்துகிட்டே இருக்கும், ஃபுல்லா அந்த தலைவலி. அப்படி மனைவி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், நாட்டில் மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு அவன் ஹெல்ப் பண்ண முடியும், முடியாம போயிடும்ல. So over time work culture. ரெண்டாவது, இந்த பெண் ஊழியர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க பணிச்சுமையை அதிகமாக ஃபேஸ் பண்ணணும், வீட்டில் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஃபுல்லாக புஷ் பண்ணி அவங்க ஓடிட்டு இருக்கணும். ஒரு பெண்ணால இவ்வளோ விஷயங்களை எத்தனை வருஷத்துக்கு தாங்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஸோ ரெண்டுமே japan ல பெரிய தலைவலியா மாறி இருக்கு. இதெல்லாம் தாண்டி japan ல இருக்க ஏற்கனவே பெரிய தலைவலியை பத்தி சொல்லட்டுமா? கடந்த 2023 வருஷம் உமன்ஸ் பார்ட்டிசிபேஷன் சொல்லுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு பெண்கள் தொழில்களில் ஈடுபடுறாங்க, வேலையாட்களா இருக்காங்க, இந்த ஒர்க் சார்ந்த பார்ட்டிசிபேஷன் இருக்குல்ல, இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா 55% மேல வந்திருக்கு. பெண்கள் வேலைக்கு வர எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. இன்னொரு பக்கம் ஆண்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 72%. அதாவது ஆண்கள் ஒரு 90%க்கும் பெண்கள் ஒரு 30% வரைக்கும் இருக்காங்க அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கம் சார்ந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு கவர்மெண்ட், japan கவர்மெண்ட் சொல்றது படி. ஆனா இங்க பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா மேல இருக்கு. இது இந்த வருஷம் தாண்டிச்சுன்னா 55%ன்றது 60, 65 வரைக்கும் போகிறது நிறைய சான்சஸ் இருக்கு. ஒரு கட்டத்துல எங்க தெரியுமா வந்து நிற்கும்? ஆண்களுக்கு இணையா பெண்களும் தொழிற்சாலைகளையும் நிறைய ஆபீஸ்லயும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கணும். ப்ரோ நல்ல விஷயம் தானே, வேலை பார்த்தா காசு நிறைய சம்பாதிக்கலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா காசு சம்பாதிப்பாங்க, யாருக்காக சேர்த்து வைப்பாங்க? வீட்டுல குழந்தையே இருக்காது. japan கவர்மெண்ட்டுக்கும் இதே பயம் தான். இது வருஷா வருஷம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த 55% நின்றுருக்கா, இது இந்த வாட்டி இன்னும் அதிகமாகும், அடுத்த வருஷம் இன்னும் பீக்குக்கு போகும். இப்போ இது எல்லாத்தையும் முடிவு பண்ணி கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்திருக்குங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா இந்த japan ஓட தலைநகர் டோக்கியோ இருக்குல்ல, அவங்க தான் முத முதல்ல இந்த முடிவை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அந்த முடிவோட முதற்கட்டம் என்ன தெரியுமா? டோக்கியோல இருக்கிற கவர்மெண்ட் ஆபீஸ் இங்க எல்லாத்துலயும் நாம வேலை செய்யற நாட்கள் இருக்குல்ல, இதை குறைச்சிருவோம்னு முடிவு பண்ணிருக்காங்க. இந்த முடிவு எடுத்திருக்கிறது டோக்கியோட கவர்னரான யூரிகோ கோய்கே. japan ல குழந்தைகள் பிறக்கிற விகிதத்தை அதிகப்படுத்த டோக்கியோல கவர்னர் இந்த முடிவு எடுத்திருக்காங்கல்ல, இதை இன்னும் நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன். ஸோ இனிமேல் வாரத்துக்கு இவங்க 4 நாட்கள் மட்டும் வேலைக்கு வந்தா போதும், ஓகேவா? 3 நாட்கள் இவங்களுக்கு கம்பல்சரியா லீவ் கிடைச்சே ஆகணும். அது எந்த 3 நாட்கள்னு சொல்லிட்டு அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். அதாவது ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இதுல மட்டும்தான் அவங்க லீவ் எடுக்கணும்னு கிடையாதுங்க. இந்த 7 நாட்கள் இருக்குல்ல, இதுல அவங்க விருப்பப்படுற எந்த 3 நாட்களா இருந்தாலும் அவங்க லீவ் எடுத்துக்கலாம். இதுக்காக சேலரி எல்லாம் பிடிக்கக்கூடாது, ஃபுல் சேலரியை கொடுத்தே ஆகணும் பெண்களுக்கு மட்டும். ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க, இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களை வச்சிருக்க பேரண்ட்ஸ் இருக்காங்களே, இவங்க வேலை செய்கிற இடங்கள்ல working ஹார்ஸை கம்மி பண்ணிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் 8 மணி நேரம் வேலை செய்ய சொல்றாங்களா ஆஃபீஸில், இது போல எலிமெண்ட்ரி ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கான பேரண்ட்ஸ் உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கான வேலை நேரம் 5 மணி நேரம் 4 மணி நேரம் இப்படிதான் நீங்கள் மாற்றணும். கிட்டத்தட்ட ஆஃப் டே மாதிரி கொண்டு வாங்கன்றாங்க. இதுக்கேற்ற அந்த சேலரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, அதை லைட்டாக பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் மிச்சம் மீதி கவர்மெண்ட் சேர்த்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செம மேட்டரா இருக்குல்லங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் வாக்கில் தான் இது டோக்கியோல முதற்கட்டமாக இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. இதுக்கப்புறம் ஒட்டுமொத்த japan லயும் இந்த திட்டம் அப்படியே கொண்டு வரப்படும். இதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த ஊழியர்கள் குடும்பத்தோடு நேரம் செலவிடுறது இருக்குல்ல, அதோட ஹார்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது தினமும் நைட்டு தான் லேட்டாக வராங்க ஹஸ்பண்ட் அப்படின்னா வீட்டில் மனைவி கூட ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு குழந்தை ஒரு 10 நிமிஷம் கொஞ்சிட்டு அப்படியே தூங்குற மாதிரி இருக்கும். திரும்ப காலையில வேலைக்கு ஓடணும். ஆனால் உங்களுக்கு லீவுனா இது போல அதிகமாக கிடைக்குது, 4 நாள் வேலை 3 நாள் லீவுன்னு கிடைக்குதுன்னா நிமிஷங்கள் இது வரைக்கும் கொஞ்சிக்கிட்டு இருந்தவங்க 3 நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து குழந்தைய கொஞ்சலாம். அடுத்து அடுத்தடுத்து மக்கள் தொகை பெருக்கம் சார்ந்து மனைவி கிட்ட அதுக்கப்புறம் கொஞ்சம் நெருக்கமாகலாம். ரெண்டாவது உடல் அளவுலையும் மன அளவுலையும் ஆரோக்கியமா இருக்கலாம், ஃபீல் பண்ணலாம். தொடர்ந்து ஒர்க் செஞ்சுட்டே இருந்தா ஸ்ட்ரெஸ் ஆகும் பார்த்தீங்களா, அந்த ஒரு தலைவலி இங்க இல்லாம இருக்கும். மூணாவது உடல் உறவுக்கு ஏற்ற சூழல் உருவாகும். ஆக்சுவலா பிசிக்கல் இன்டிமசி அப்படின்றது நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை மைண்ட்ல போட்டுக்கிட்டு அதை ஃபீல் பண்ண முடியாது. அதுக்கேற்ற சூழல் அமையணும். அதுக்கான சூழலை தான் கவர்மெண்ட் அமைச்சு கொடுக்குது. என்ன ப்ரோ கேவலமா இருக்கு அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. ஒரு ஒரு நாட்டுக்கும் அதோட கோரே பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக்கம் தான். அந்த மக்களே இல்லாம ஒரு நாடு என்ன பண்ண முடியும்? உதாரணத்துக்கு ரஷ்யால எடுத்துங்க, எவ்வளவு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு. நாலாவது விஷயம், குழந்தைங்களை நல்லா பராமரிக்க முடியும், நல்ல குழந்தைய வளர்க்க முடியும், ஆரோக்கியமா வளர்க்க முடியும். இது எல்லாத்தையும் மைண்ட் பண்ணி தான் டோக்கியோட கவர்னர் இந்த முடிவு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் ஆகிற பட்சத்துல என்னென்ன விஷயங்களை மாயமாயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஃபுல்லா காலியாகும். எக்ஸாஷன், ஒரு மாதிரி எக்ஸாஷனா ஃபீல் பண்ற முடியல அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த பேச்சே இல்லாம போகும். ஃபேட்டிக்கு, சோர்வுன்னு இருக்கு பாருங்க, வேலை செஞ்சு ஃபுல்லா சோர்ந்து வருவல, அந்த தலைவலி இல்லாம இருக்கும். அப்புறம் இந்த ஒர்க் ஃபேமிலி டென்ஷன்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே டிக்ரீஸ் ஆகும். ப்ரோ அப்படின்னா japan ல தான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வராங்க உலகத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹா, japan உக்கு சில முன்னோடிகள் இருக்காங்க. உலக அளவில் எடுத்துக்கிறத விட நம்ம ஏசியால எடுத்துக்கோங்களேன், japan உக்கு அடுத்தபடி இன்னொரு ஆசிய நாடு சொல்றதா இருந்தா சிங்கப்பூரை சொல்லலாம். இங்கேயும் இதே மாதிரி டோக்கியோல கொண்டு வராங்களே அதே போல விதிகள் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இது ஆக்சுவலா அவங்க சோதனை முறையில 4 நாட்கள் வேலை அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அதை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபுல்லா எக்ஸ்பெரிமெண்ட் பேஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க சிங்கப்பூர்ல. இதே மாதிரி Belgium, Netherlands, Denmark, UK, Australia, Spain இங்கேயே கொண்டு வந்திருக்காங்க. இந்த உலகத்திலேயே பெரிய நாடு எது தெரியுமா மக்களே? நிலப்பரப்பு அடிப்படையில ரஷ்யா. ஆனா ரஷ்யா என்ன தெரியுமா பெரிய தலைவலி, மக்கள் தொகை பெருசா கிடையாது. செகண்ட் வேர்ல்டு வார்ல அவங்களோட ஆண்கள் பல பேர் இறந்தாங்க பாத்தீங்கன்னா சோல்ஜர்ஸ். இப்போ வரைக்கும் ரஷ்யால ஆண்கள் எண்ணிக்கை பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கு, மேலே எழுந்து வரல.
இதனாலே ரஷ்ய விளாடிமிர் புட்டின் என்னென்னமோ சலுகைகள் அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு. பட் எதுவும் பெனிஃபிட் ஆன மாதிரி தெரியல. மக்களே இல்லாம பெரிய நிலப்பரப்பை வச்சு மட்டும் என்ன பண்ண முடியும்? ரஷ்ய அரசு என்னென்னமோ விளம்பரம்லாம் படுத்துறாங்க, ஞாபகம் இருக்கா? அதாவது ஒரு தம்பதி 8 குழந்தைங்க மேல பெத்துக்குங்க, அப்படி மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வாழ்நாள் முழுக்க செலவழிக்க வேணாம்பா, உங்களோட செலவுல அரசு ஏத்துக்கும். நீங்க எதுக்கு ரெடியா இருக்கீங்கன்னா சொல்லுங்க, உங்களுக்கு தேவையானதை நாங்களே ரெடி பண்ணி கொடுப்போம்னு அவ்வளோ பேர் கவர்மெண்ட் இறங்கி வந்து சொன்னாங்க. ஆனா அவ்வளோ சொல்லியும் இது வரைக்கும் அந்த பர்த் ரேஷியோ மேல வரவே இல்லை. நம்ம நாட்டுல கேட்காமையும் நடக்கிற விஷயம் அங்க கேட்டாலும் பெருசா நடக்கல. 5,99,600 குழந்தைங்க இந்த வருஷத்தோட முதல் பாதியில ரஷ்யால பிறந்திருக்காங்க. ஸோ மொதல் 6 மாசமே இந்த அளவுக்குன்னா இந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளவு ஒரு ஹார்ட்லேயே ஒரு 11 லட்சம் வருமா குழந்தைங்க, இவ்வளவுதான். அவ்வளோ பெரிய நாட்டுக்கு இந்த நிலைமை. இது வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டே இருக்கு. அதுவும் இந்த நம்பர்ஸ் இருக்குல்ல, இந்த வருஷத்தோட மொதல் 6 மாதங்கள்ல பிறந்திருக்க குழந்தைங்க எண்ணிக்கை இதுதான் 1999ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் ரஷ்யால பிறந்த குழந்தைங்க எண்ணிக்கையிலேயே ரொம்ப சரிவுன்னு சொல்லலாம். ரொம்ப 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 கீழே வந்திருக்கு. திரும்பவும் சலுகைகளை அள்ளி தரத்துக்கு ரஷ்ய அரசு முடிவு பண்ணிருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம், போற போக பார்த்தா உடலுறவு வச்சுக்கிறது அண்ட் கர்ப்பம் தரிக்கிறது இதெல்லாம் அரசு வேலைகளா மாற்றப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ உலகம் அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்தியாவோட பலத்தை நாம சரியா பயன்படுத்தணும். இன்னும் நமக்கு அது சரியா புரியலன்னு நினைக்கிறேன். இதை நாம மட்டும் இங்கே கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிச்சோம், வேர்ல்டு மார்க்கெட்ல இந்தியா தான் டாமினண்டா இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உலக மாத்திர அளவுக்கு இந்திய இலசுகளுக்கு வாய்ப்பு கிடைக்கணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், நிறைய ஆட்கள் வேலை செஞ்சு ஒரு பொருட்களை உருவாக்கணும் அப்படின்னா, ஒரு சர்வீஸை கொடுக்கணும் அப்படின்னா, அது போல வேலைகள் மட்டும் தான் இந்தியன்ஸ்க்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு நம்ம இந்தியா மார்க்கெட்ல வர வேலைகள் எல்லாம். ஆனா அந்த வேலைகளை ஓன் பண்ணிருக்க முதலாளிங்க இருக்காங்கல்ல, அவங்க பெரும்பாலும் அமெரிக்கால தான் இருக்காங்க. ஓனர்ஸ் அமெரிக்கால, தொழிலாளிகள் இந்தியால. ஆனா இங்க கோடிக்கணக்கில் உங்களுக்கு சம்பளம், அது நாம வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். Because நமக்கு சம்பளம் ஆயிரக்கணக்கில் இருக்கும். இதுல என்ன தெரியுமா வித்தியாசம்? உலகத்தை மாத்திர நிறைய விஷயங்களை பண்றவங்க முதலாளியா இருக்காங்க அமெரிக்கால. அவங்க சொல்ற விஷயங்களை கை காட்டுற வேலைகளை அவங்களுக்கு செய்யறோம் பார்த்தீங்களா, நாம இன்னும் தொழிலாளியா இருந்துகிட்டு இருக்கோம். இந்த நிலைமை எப்படி நீடிச்சதுன்னா நம்ம கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்கணும். எப்ப இந்த உலகத்தை மாத்திர பல விஷயங்களை இந்திய இலசுகள் ஒரு ப்ராஜெக்டா முன் வந்து அதுக்கு கவர்மெண்ட்டே ஃபுல்லா ஃபண்ட் பண்ணி அதை பெரிய ப்ராஜெக்டா மாத்தி கொண்டு போறாங்களோ அப்பதான் நாம கை காட்டுற இடத்துக்கு அவங்க வேலை செய்வாங்க. இல்லைன்னா இப்படியே தான் போயிட்டு இருக்கணும். உதாரணத்துக்கு ஈலான் மஸ்க் எடுத்துக்கங்க. அவர் சொன்னாரு, நான் இது போல தனியாரும் ராக்கெட்ஸ்லாம் வச்சு பண்ண முடியும்ப்பா, இந்த ஸ்பேஸ் எக்ஸ்ன்ற பேர்ல கார்கள்னால இ கார்ஸை கொண்டு வர முடியும்ப்பா அப்படின்னு என்னென்னமோ சொன்னார். பெருசா அப்ப நம்பல. இப்போ உலகத்தை மாத்திருக்காரு பாத்தீங்களா. ஃபேஸ்புக் எடுத்துக்கங்க, உலகத்தை மாத்தின ஒரு விஷயம் தான். கூகுள் எடுத்துக்கங்க, இவ்வளவு பெரிய உலகத்தை நம்ம கையில சின்ன போன்ல வடிவில நெட்ல கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த அளவுக்கு முதலாளிங்க அங்க இருக்காங்கன்னா நாம இன்னும் இங்க விழிக்காம இருக்கோம்னு அர்த்தம். ஸோ நாம இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் மேல வந்துட்டோம், கவர்மெண்ட்டை புஷ் பண்ணணும், நம்ம மட்டும் நினைச்சா முடியாது. வேற லெவலில் இந்தியாவோட க்ரோத் இருக்கும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பல நகரங்கள்ல பூர்வக்குடி மக்கள் அழியிற நிலைமை ஏற்பட்டிருக்கு.
நான் இன்னும் ஓப்பனாக சொல்றேன், தமிழ்நாட்டில் தமிழர்கள் மட்டும் வாழ்ந்துகிட்டு இல்லை, வேற்று மொழி பேசுறவங்க வேற்று மாநிலங்களை சேர்ந்தவங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு 50 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இங்க தமிழர்கள் எண்ணிக்கை இப்ப இருக்கிற நம்பர்ஸ்லயே இருக்குமா இல்ல குறைஞ்சிருக்குமா? நீங்களே யோசிச்சுக்கலாம். ரைட்டு, இது நடக்குமான்னு தெரியல. பட் இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயத்தை பத்தி சொல்றேன். இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம் japan தலைநகர் டோக்கியோ பத்தி. டோக்கியோல ஆல்ரெடி உள்ளூர் மக்கள் இருப்பாங்களே, அந்த பூர்வகுடி மக்கள், அவங்க எண்ணிக்கை வெகுவா சரிஞ்சிருச்சு. வேற்று பகுதிகளும் வந்திருப்பாங்களே, அவங்க எண்ணிக்கை அங்க பெருசா இருக்கு. இப்ப தெரியுதா டோக்கியோ எதுக்காக இந்த அளவுக்கு? It means வாரத்துக்கு 4 நாள் மூலம் வேலை செஞ்சா போதும், ஃபுல் சம்பளம்ன்ற மாதிரி விஷயத்தை கொண்டு வராங்க. எல்லாரும் யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்னு கால் பண்ணி பேசலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்னு பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.